நம்ம ஆள் மிர்னாலினி ரொம்ப ரொம்ப நல்ல தன்மையான, ரொம்ப சிம்பிளான ஒரு நல்ல ஒரு பொண்ணு. நிறைய பேசிகிட்டு இருப்போம் ஷூட்டிங் ஸ்பாட்டில், இந்த படத்தை எப்படி ஹிட் பண்ணுறது, எப்படி ப்ரொமோட் பண்ணுறது, என்ன ஸ்டைலில் யோசிக்கலாம் ப்ரொமோஷனுக்குன்னு சொல்லிட்டு கடைசியில் ஏதாவது கிசு கிசு கொளுத்தி போட்டுடலாமா எனக்கும் உங்களுக்கும் அப்படின்லாம் பிளான் பண்ணோம். இல்லை மிர்னா, பிளான் பண்ணிட்டு இருந்தோம், எப்படி பேசலாம், உங்களை பற்றி என்ன சொல்லலாம், என்னை பற்றி என்ன சொல்லலாம் அப்படின்ற மாதிரி பய டிஸ்கஷன் பண்ணி டைம் இல்லாமல் போயிடுச்சு. அதுக்குள்ளே ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. எனக்கு எதுவும் எப்படி பண்ணுறதுன்னு முடியல. இப்போ அவங்கள வச்சுட்டு கிசு கிசு கிரியேட் பண்ணலாம் வாங்க, ஏதாவது எடுத்து கொடுங்க சார், என்ன சொன்னால் கிசு கிசு வரும் மிர்னா? நிறைய ட்ரை பண்ணோம், இது ஒர்க் அவுட் ஆகல. ஏதாவது ஐடியா? அடுத்த தொடர்ந்து நடிச்சோம்னா கிசு கிசு வந்துருமா சார்? சார் பத்திரிக்கையாரங்க யாராவது சார் வரைக்கும் ஓகேவா? தொடர்ந்து 2-3 படங்கள் ஆக்ட் பண்ண கிசு கிசு வந்து 3-4 படத்தில் வந்தா ஓ அது நிறைய வந்தா வந்துடுமா? Thank you sir, thank you sir. முதல்ல ஒரு லவ் ஸ்டோரியில் நடிச்சிருக்கேன். ஸோ அந்த மாதிரி எல்லா படத்துலையும் ஒரு இஷ்யூ வந்துடும், ஏதாவது உலகத்தை காப்பாற்றுற மாதிரி ஒரு கதை வந்துடும். விநாயக் வந்து வரும்போது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. என்னன்னா எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன் எப்படி கொடுமைப்படுத்துறா அப்படின்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிளாகவும், அது எப்படி ஒருத்தன் பொறுத்துக்கிறான், நம்மளாம் எப்படி பொறுத்துக்கிறோம், ஆண் இனமா நம்ம எப்படி பொறுத்துக்கிறோம் அப்படின்றதுக்கான ஒரு இதாகவும் இந்த படம் நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு கணவன் மனைவிக்கான லவ்வர்ஸ் எப்படி இருக்கணும், எப்படி லவ் பண்ணணும் அப்படின்னு பல விஷயங்கள் இந்த படத்துல நம்ம கற்றுக்கலாம். இந்த படம் வந்து ஒரு ரம்ஜான் அன்னைக்கு தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. உங்கள் எல்லாருக்கும் இந்த படம் வந்து குடும்பத்தோடு பார்க்குற மாதிரி பிடிக்கும். வயசானவங்களும் பார்க்கலாம், யூத்தும் பார்க்கலாம். யாரெல்லாம் லவ் பற்றி தெரிஞ்சுக்க விரும்புறீங்களோ, யாரெல்லாம் லவ் பண்ணுறீங்களோ, லவ்வோட இன்னொரு பர்செப்ஷன் நீங்கள் பார்க்கலாம் அந்த படத்தில். Thank you so much. ஏதாவது மிஸ் பண்ணிட்டேன்னா thank you, thank you.
Thank you so much. இவ்வளோ நேரம் நிதானமாக அன்போட எங்களுடைய கதைகள் எல்லாத்தையும் கேட்டதுக்கு நன்றி. அன்போடு உங்களுடைய கதைகள் எல்லாத்தையும் சொன்னதுக்கு நன்றி. அண்ட் நீங்கள் பாடல்களில் சொன்ன மாதிரியே நிச்சயமாக ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டாக இது ஆகணும். வெற்றி விழாவில் நம்மெல்லாம் சந்திப்போம். அதுக்கு முன்னாடி ஆடியோ லான்ச்லாம் இருக்குது, ப்ரீ ரிலீஸ்லாம் நடக்கும் நம்புறேன், அதில் சந்திப்போம். Thank you so much.